Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசிக்கும் என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வாரத்தில் உண்டான கோல்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் வந்து குரு பகவானும், கன்னியா ராசியில் வந்து கேது பகவானும், தனுசுல சுக்கிரனும் புதனும், செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் மகரத்தில், சனி பகவான் கும்பத்திலும், மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா. இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்ற சந்திர பகவான் விருச்சிக ராசி ஜேஷ்டா நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய கேட்ட நட்சத்திரத்திலிருந்து கும்ப ராசி பூரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வரலும் போறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய முக்கியமான நாட்கள் அப்படின்றது வந்து கிருஷ்ணபட்ச ஏகாதசி வருது. அது வந்து ஆறாம் தேதி அன்னைக்கு. ஏழாம் தேதி அன்னைக்கு பார்த்தேன்னா பிரதோஷகாரர்கள், அதற்கு அடுத்த நாள் பார்த்தேனால் துவாதசி பாரணை பண்ணுறது பெரிய விசேஷம். ஏழாம் தேதி அன்னைக்கு பிரதோஷ காலம் சாயந்தரம் அஞ்சே முக்காலிலிருந்து ஆறே கால் வழி மணி வரலும் பார்த்தேனால் தீபாராதனை எல்லா சிவன் கோவிலையும் நடக்கும். பிரதோஷ காலத்தினுடைய தீபாராதனை மிகவும் முக்கியம். இந்த வாட்டி அது புதன்கிழமை வரும். இன்னைக்கு ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தை அமாவாசை. தை அமாவாசை அப்படின்றது பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மிகவும் முக்கியமாக செய்ய வேண்டிய நல்லது. பொதுவாகவே வந்து தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான அமாவாசைகளாக கருதப்படுகிறது. பொதுவாகவே இந்த அமாவாசையை ஏன் வந்து முன்னோர்களுக்கு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யணும்ன்ற அவர்களுடைய அடுத்த சந்ததியினர் ஜாதகத்தில் பார்த்தேன்னா முன்னோர்களுக்கு செய்யக்கூடியதை செய்யாமல் விட்டார்களே கண்டிப்பாக அவர்களுக்கு அஞ்சாம் இடமும் ஒன்பதாம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கும். அதாவது லக்னத்திலிருந்து அஞ்சாம் இடமும் ஒன்பதாம் இடமும் அடுத்த சந்ததியினருக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதை தவிர பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அதனால் தடங்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. எந்த ஒரு விஷயத்திலையும் தடங்கள் வரும். அந்த வீட்டில் சுபங்கள் இருக்காது, திருமணத்திற்கு தடை இருக்கும். அதை தவிர வந்து ஒரு ஜாப் கிடைக்கணும்னா அதில் தடை இருக்கும், படிக்கிறதுல தடை இருக்கும், பொருளாதாரத்தில் மிகப்பெரிய தடை இருக்கும், வேலை கிடைச்சும் வந்து அதில் வந்து திருப்தி இருக்காது. இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய. பொதுவாகவே வந்து இந்த அமாவாசைக்கு திதி கொடுக்கறது ரொம்ப முக்கியம். அதுவும் உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசையான தை அமாவாசையில் கொடுக்கறது மிக மிக முக்கியம். இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் என்னென்னு பார்த்தோம்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு. அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள். ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயம் இருந்ததே சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்களை செஞ்சுட்டு பண்ணுங்க. எளிய பரிகாரம்னு சொல்கிறது இந்த வாட்டி ஏகாதசி துவாதசிலாம் வர்றது அகத்திக்கீரை கட்டு வாங்கி அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுமாட்டுக்கு கொடுங்க. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக இருக்கும். சரி, இப்போ வந்து மேஷம் முதல் மீனம் வரை அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் ஒரு ஒரு ராசி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்க்கலாம். மீனம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது விசேஷம்.
இந்த வாரத்தில் பார்த்தேன்னா தனகாரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்திலிருந்து தனஸ்தான அதிபதியும் வந்து உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் வந்து உச்சம் பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். அதனால் வந்து எல்லா இடத்துலிருந்தும் பணம் வரக்கூடிய, எதை தொட்டாலும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உங்களுடைய ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு அதாவது அபரிமிதமான ஆற்றலும் எல்லா விஷயத்தையும் வந்து நினைத்து செயல்படக்கூடிய தன்மையும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். சப்தமத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக நண்பர்களிடையே பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் வந்து இந்த வாரத்தில் இந்த மீனராசிக்காரர்கள், இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கடல் வாணிபங்கள், கடலில் உயிரினங்கள் வைத்து வாணிபம் செய்கிறவங்க, அதை தவிர வந்து இந்த இது அதாவது இந்த இந்த ஃப்ளாஷ் இண்டஸ்ட்ரின்னு சொல்லக்கூடிய சினிமா மற்றும் சின்ன சின்னத்திரை பெரிய திரை இதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதுவும் வந்து டைரக்டர்ஸுக்கு பெரிய புதுசாக வந்து படம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் அதிகமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மூலியமாக அதீத சுபத்துவம் அடையக்கூடிய காலகட்டம். அதாவது பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எல்லா விதமான தொழிலும் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதுவும் ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஏழரை சனி ஆரம்பிச்சிருது இருந்தாலும் சிறு சிறு தேவையற்ற செலவுகள் செய்ய வேண்டிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடியது மூன்று கிரகங்கள் இருக்குது. அதாவது சூரியன், புதன், சுக்கிரன், அதாவது சூரியன், புதன், செவ்வாய் மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக மூ பதினொன்றாம் இடம் அதீத சுபத்துவம் பெறுறது. அதாவது பதினொன்றாம் இடத்தில் சூரிய பகவான் இருந்தால் எந்த ஒரு தோஷமும் அற்ற நிலை இருக்கும்ன்றது ஜோதிட சாஸ்திரம். அதன் மூலியமாக சூரிய பகவானும் இருக்கார், செவ்வாயும் உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கக்கூடும். அதுலேயும் வந்து இந்த டாக்டர்ஸாக இருக்கிறவங்க, மெடிக்கல் சம்மந்தப்பட்டவங்க, மெடிக்கல் சம்மந்தப்பட்டதில் ப்ரொஃபஸராக இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய அஞ்சாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். நீச்சம் பெற்று போயிருந்தாலும் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் ஆறாம் தேதி கார்த்தால வரலும் ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் நீச்சப்பட்டு இருக்கார். அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல நீச்சம் பெற்று இருக்கிறதுனால தா தந்தையின் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. அதை தவிர தந்தையின் மூலியமாக வரக்கூடிய பணம் வந்து வருவதற்கு கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். உங்களுக்கு புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர உங்களுடைய புதிய, அதாவது உங்களுக்கு புதுசாக பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது எட்டாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி கார்த்தால் ஒரு எட்டு மணியிலிருந்து பத்தாம் தேதி மதியம் ஒரு பதினொன்றரை மணி வரலும் போகிறார். இந்த காலகட்டத்தில் நான்கு கிரகங்கள் சேர்ந்துருக்கு. இதன் மூலியமாக பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எந்த தொழிலிலும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். எதை தொட்டிங்கன்னாலும் அதில் பணம் கொட்டு கொள்ள கொட்டக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து பத்தாம் அதாவது பன்னெண்டாம் இடத்துக்கு சந்திர பகவான் பத்தாம் தேதி மதியம் ஒரு பதினொன்றையிலிருந்து பன்னெண்டாம் தேதி மதியம் ஒரு ஒன்றரை மணி வரலும் இருக்கார். புனர்ப்பு யோகம் அமையிறது. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக செலவுகள் அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பொதுவாக இந்த வாரம் பார்த்தோம்னா மீனராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் வழிபட்டுட்டு வர்றதும் ஆஞ்சநேயர் சாலிசா சொல்லிட்டு வர்றதும் உங்களுடைய இந்த வாரத்தில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.